எனக்கு பெரிய நஷ்டத்தை கொடுத்த படம் ஜனான்னு ஒரு படம், அஜித் நடித்த படம். அது கிட்டத்தட்ட 9 கோடி ரூபா நஷ்டம் அந்த காலத்திலேயே, 2005-6 காலத்துலேயே நான் 9 கோடி ரூபா நஷ்டம். அதோடு நான் சினிமா விட்டே போயிட்டேன். 17 வருஷம் அஜித் சினிமாவில் இல்லை, இப்போ ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்கேன்னு அவர் பேசியிருக்காரு. உடனே எல்லாருமே அஜித்தை போட்டு டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அஜித் தான் அந்த ப்ரொடியூசரை காலி பண்ணது, கார்த்திக் மாதிரி அஜித்தும் வந்து பெரிய டார்ச்சர் தான் போல அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு நடந்ததுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது.
இல்லை, இப்போ இந்த அஜித் ட்ரோல் பண்ணுறது யார்? சோசியல் மீடியாவில் சாதாரண மக்களா இல்லை வேற எதில்?
அஜித்தை பிடிக்காத ஒரு கூட்டம் இருப்பாங்கல்ல, உண்மை என்னன்னு தெரியாமல் அஜித்தை பிடிக்காத ஒரு கூட்டம் என்ன இருப்பாங்களோ அவங்க பண்ணுறாங்க. இது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நிக்காட்ஸ் சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் இருந்தார். நிக்காட்ஸ்னு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியுடைய ஓனர் சக்கரவர்த்தி. அவர் நிக் ஆடியோன்னு ஒரு ஆடியோ கம்பெனி வச்சிருக்காரு. அவரும் முதல்ல படம் எடுக்க வர்றார். படம் எடுக்க வர்றப்ப அஜித்தை வச்சு ராசின்னு ஒரு படம் எடுக்கிறார். அந்த படம் என்னன்னா, அஜித் அந்த நேரத்தில் கொஞ்சம் மார்க்கெட் டல்லான நேரம். சில படங்கள் அமராவதிக்கு பிறகு அம்மா நேசம்னு ஒரு படம் பண்ணார், நேசம் சரியாக போகல. அதுக்கப்புறம் ஒரு சில படங்கள் சரியாக போகாமல் அப்படியே ஒரு தொய்வில் இருக்கிறப்ப அஜித்தை வச்சு அவர் வந்து ராசி படம் ஆரம்பிக்கிறார். ராசி படம் ஆரம்பிக்கிறப்ப என்ன பண்ணுறாருன்னா, அந்த படம் வந்து பெரிய அளவில் செலவு பண்ணி பெரிய அளவில் ப்ரொமோஷன் பண்ணி படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த படம் வந்து சரியாக போகல. இவங்களுக்கு பொருளாதார ரீதியாக சிக்கல் வந்து அஜித் என்ன சொல்கிறாரு, நம்மளே ப்ரொமோஷன் பண்ணாங்க, அதுக்குள்ளே அந்த ப்ரொடியூசர் அஜித் வந்து ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க, ரொம்ப க்ளோஸ் ஆயிடுறாங்க. க்ளோஸ் ஆனால் நம்ம கூட இருக்கிறாங்க, இவங்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நாமளே நான் இன்னொரு படமும் தரேன் நீங்கள் பண்ணுங்க அப்படின்றார். அந்த படத்தை தான் வாலி. அந்த படம் அதுக்கும் சிக்கல்லாம் வந்து ரிலீஸ் ஆகி படம் பெரிய கிட்டு. அதுக்கப்புறம் என்னென்னா, அஜித்துக்கு கதை கேட்குறது, டேட்ஸ் பார்க்குறது எல்லாமே சக்கரவர்த்தி தான். அஜித்தை வச்சு நிறைய படம், ரெட்டு, ஆழ்வார், நிறையா வரிசையாக படம் பண்ணிகிட்டே இருந்தார். சில படங்கள் ஓடிச்சு, சில படங்கள் ஓடல. அப்படி இருக்கப்போ தான் காஜா மீன் வந்து சக்கரவர்த்திகிட்ட போய் சொல்லியிருக்காரு, நான் படம் பண்ணணும் அஜித் சார் வச்சு அப்படின்னா, ஓகே டேட் தரேன் அப்படின்னு டேட் கொடுத்து கிட்டத்தட்ட அட்வான்ஸும் கொடுத்து 2 வருஷம் டேட்டு கொடுக்காம இழுத்துக்கிட்டே போயிருக்காரு. இது அஜித் நாலேஜுக்கே போகாமல் இருந்திருக்கு. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ரீமேக் படம் பண்ணுவோம் அப்படின்னு பிளான் பண்ணி சாஜி கைலாஷ், மலையாள டேரக்டர் சாஜி கைலாஷ் ஃபிக்ஸ் பண்ணி மலையாளத்துலேருந்து கலியுகம்னு ஒரு படத்தை ரீமேக் ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்காங்க. ஆனால் இவர் வந்து டேட்டு கொடுக்காம அந்த டேட்டை வந்து ரெட்டுன்னு ஒரு படம் பண்ணிட்டார். ரோஜா கம்பெனிஸ்க்கு அட்வான்ஸ் வாங்கி கொடுக்க வேண்டிய டேட்டை அந்த தயாரிப்பாளர் தன்னுடைய படத்துக்கு பயன்படுத்திட்டார். பயன்படுத்திக்கிட்டோடனே அந்த படம் என்ன ஆச்சுன்னா தள்ளி தள்ளி போகுது. அதுக்குள்ளே இவங்க வாங்கி வச்சிருக்க கதையை வந்து இந்த வில்லன் ஒரு படம் வந்துச்சு, அது ரெக்கார்ட்ஸ் தான். அதில் பல போர்ஷன் அதில் வந்துருச்சு. அப்போ ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்க படத்தை பண்ண முடியாது. இது எதுவுமே அஜித் தெரியாது.